வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிமலை கைது செய்து ரணிலின் சாதனையை முறியடியுங்கள், அனுரவுக்கு முன்னால் எம்பி சவால். துப்பாக்கி கலாச்சாரத்தின் பின்னணியில் முன்னாள் அரசியல்வாதிகள். இன்னும் இரண்டு நாட்களில் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். இலங்கையின் ஆழ்கடலில் மீண்டும் கைப்பற்றப்பட்ட பெருமளவு போதைப்பொருள். உரியவர்களுக்கு மட்டும் உரமானியம் வழங்கப்படும். பயங்கரவாதம் பாகிஸ்தானின் போர் வியூகம், எச்சரிக்கை விடுத்துள்ள மோடி. பதவிக்காலம் முடிவடைந்து நாட்டிலிருந்து செல்லும் இலங்கைக்கான வத்திக்கான் தூதுவர். அனுரவுக்கு நெருக்கடி கொடுக்கும் சஜித், அரசியல் மட்டத்தில் ஏற்படவுள்ள மாற்றம். தொடர்பான விரிவான செய்திகள். சட்டவிரோத செயலில் ஈடுபட்ட அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை கைது செய்து ரணில் விக்ரமசிங்கவின் சாதனையை முறியடியுங்கள் என ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவுக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில சவால் விடுத்துள்ளார். பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களுக்கும் மனித படுகொலைகளுக்கும் நேரடி தொடர்புண்டு என்ற நியாயமான சந்தேகம் எழுகின்றது என்றும் அவர் கூறியுள்ளார். பரிசோதனைகள் எதுவுமின்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று பதினெட்டாம் திகதி சுங்கத்திலிருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாகவும் அந்த கொள்கலன்களில் இருந்த பொருட்கள் என்ன என்பதை உரிய தரப்பினர் வெளிப்படுத்தவில்லை என்றும் சுங்க திணைக்கள சேவை சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இந்த கொள்கலன்களை விடுவிப்பதற்கு தான் உத்தரவு பிறப்பித்ததாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டார். பிமல் ரத்நாயக்க கப்பற்துறை அமைச்சராக இருக்கலாம், ஆனால் சுங்க திணைக்களத்துக்கு உத்தரவு பிறப்பிக்கும் அதிகாரம் அவருக்கு கிடையாது. கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று இருபத்தி ஒன்பதாம் திகதியன்று வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையை சுங்க திணைக்களம் இணைத்துள்ளது. இந்த கொள்கலன்களில் என்ன இருந்தது என்பதை வெளிப்படுத்த அரசாங்கம் ஏன் இன்றும் பின்வாங்குகின்றது? இந்த கொள்கலன்களில் ஆயுதம் மற்றும் ஆயுத இணைப்பு கருவிகள் இருக்கலாம் என்ற பாரியதொரு சந்தேகம் நமக்கு காணப்படுகின்றது. கடந்த நான்கு மாத காலப்பகுதியில் சமூக கட்டமைப்பில் பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் தீவிரமடைந்துள்ளன. பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களுக்கும் மனித படுகொலைகளுக்கும் நேரடி தொடர்பு ஒன்று என்ற நியாயமான சந்தேகம் எழுகின்றது என்றார். நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரம் என்பது பாதாள உலக கோஷ்டிகளின் சம்பந்தப்பட்டவர்களின் நடவடிக்கையாக தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன என நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு குற்ற செயல்களுக்கு பின்னாலும் ஒவ்வொரு கடந்த கால அரசியல்வாதிகள் தொடர்புகள் இருக்கின்றன என்பதை காண்கின்றோம் எனவும் கூறியுள்ளார். அதேபோன்று அதுக்கான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். அதுக்காக பல பேர் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் சட்டத்தின் பிரகாரம் அவர்களுக்கான தண்டனை வழங்கப்படும். மேலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின்படி வடகிழக்கை பொறுத்தவரையில் எமக்கு நாம் இரண்டாம் நிலையில் இருக்கின்ற கட்சியாகத்தான் நாம் இருக்கின்றோம். பல கட்சிகளும் இணைந்து ஆட்சி அமைப்பதற்காக முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. நாங்கள் இதுவரைக்கும் எந்தவித முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொள்ளவில்லை. ஆனாலும் மற்ற கட்சிகளுடன் இணைந்து செயல்படுவதில் எந்த அபிப்பிராயங்களும் இல்லை. ஆனால் மக்களின் தேவை எதுவாக இருக்குமாக இருந்தாலும் அந்த தேவைகளின்படி நாங்கள் பயணிப்பதில் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்றார்.
பதினெட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த வீடமைப்புக்கான வேலை திட்டம் மிக ஆரம்பிக்கப்பட்டிருந்து இடைநடுவே கைவிடப்பட்டிருந்தது. பொருளாதார நிதி கிடைக்கப்பெறாத ஒரு காரணத்தினால் மீண்டும் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக எங்களது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் காலப்பகுதியிலே நாங்கள் அதுக்கான நிதி ஒதுக்கீடுகளை இப்போது வழங்க ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட செட்டிவாளி குருக்கள்மட பிரதேசத்துக்கு இந்த பதினாறு பதினாறு பேருக்கான நிதி நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொண்டிருக்கோம். இரண்டு மில்லியன் ரூபாய். அதற்கான முதல் கட்ட நிதி விடுவிப்புகளை நாங்கள் இன்று செயற்படுத்த இருக்கின்றோம். அதே போன்று மட்டக்களப்பு மாவட்டத்துக்கும் மொத்தமாக எண்பத்தஞ்சு மில்லியன் ரூபாய்களை நாங்கள் இந்த வீடமைப்பு திட்டங்களுக்காக நாங்கள் ஒதுக்கியிருக்கின்றோம். எதிர்வரும் காலங்களில் இதை போன்ற பல வீடமைப்பு திட்டங்களை நாங்கள் உருவாக்குவதற்காக தயார் நிலைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்கான நிதி ஒதுக்கீடுகளையும் எங்களது பிரதேசத்துக்கு ஒதுக்குவதற்காக ஜனாதிபதி அவர்கள் முன்னிலைப்படுத்தியிருக்கின்றார். வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் உள்ள வீடின்றி தவிக்கின்ற மக்களுக்கு அவர்களின் வீட்டு தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இப்படியான பல மாதிரி வீட்டு திட்டங்களை உருவாக்கி அதனூடாக அவர்களது தேவைகளை நிறைவு செய்வதாக நாங்கள் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு கூட கடந்த எங்களது வரவு செலவு திட்டத்திலே நாங்கள் அதற்கான நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டிருந்தோம். மொத்தமாக இருநூறு மில்லியன் ரூபாய்களை இந்த வருடத்துக்காக இந்த வீட்டு திட்டங்களுக்காக நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டிருந்தோம். அதே போன்று எதிர்வரும் காலங்களிலும் வரப்போகின்ற வரவு செலவு திட்டங்களில் கூட இந்த நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டு அதனூடாக எங்களது வாழ்வாதாரங்களையும் எங்களது இந்த வீட்டு தேவையை நாங்கள் நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்பதை எதிர்பார்க்கின்றோம். அதே போன்று இந்த நிதிகளை சரியான முறையில் பயன்படுத்தி உங்களது இந்த வீட்டு தேவையை சரியான முறையில் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்று ஆரம்பிக்கின்ற இந்த முதலாவது கட்ட விடுவிப்பு நிதியினை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இனிவரும் காலங்களிலும் உங்கள் தேவைகளான நிதிகள் விடுவிக்கப்பட்டு அதற்கான விடயங்களை நாங்கள் செயற்படுத்துவோம் என்று சொல்லிக்கொண்டு உங்களது தேவைகளை நிறைவு செய்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்வை முன்னேற்றிக் கொள்ளுங்கள் என்பதுதான் எங்கள் எதிர்பார்ப்பு. செழிப்பான நாடு, அழகான ஒரு தேசம், புன்னகைக்கும் மக்கள் என்ற எங்களோட கொள்கையின் அடிப்படையில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதன் ஒரு பக்கமாக இந்த செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுக்கின்றோம்.
தற்போதைய மழைக்கால வானிலை நிலவுவதற்கு தென்மேற்கு பருவமழை நிலைமையோ காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலநிலை ஆய்வாளர் மலித் பெர்னாண்டோவின் தகவலின்படி இலங்கையின் அருகாமையில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை கொண்டுள்ளது. எனினும் இந்த தாழ்வு நிலை காற்றின் ஓட்டத்தின் மறைமுக விளைவை மட்டுமே ஏற்படுத்துகின்றது. Colombo உட்பட்ட பகுதிகளில் திடீரென மழை பெய்வதும் பின்னர் குறுகிய காலத்துக்குள் அது நின்றுவிடும் நிகழ்வுகள் காற்றின் ஓட்டத்தில் ஏற்படும் திடீர் மாற்றங்களால் நிகழ்கின்றன என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே முப்பத்தி ஒன்றுக்கு பின்னர் தற்போதைய வானிலை நிலைமைகள் தீவிரம் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வானிலை ஆய்வாளர் மலித் தெரிவித்துள்ளார். இலங்கையின் தெற்கு ஆழ்கடலில் நடத்தப்பட்ட கூட்டு நடவடிக்கையின் போது மீண்டும் ஒருமுறை அதிகளவிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அதிகளவிலான போதைப் பொருட்களை ஏற்றிச் சென்றதாக கூறப்படும் இரண்டு பல நாள் மீன்பிடி படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை நேற்றிரவு அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை இலங்கை கடற்படை மற்றும் காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தால் இணைந்து மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் எந்தளவு தொகை போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன, இதன்போது கைது செய்யப்பட்டவர்களின் விவரங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. முன்னரும் பல தடவைகள் ஆக இதுபோன்ற போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. உரிய தகுதியுடையவர்களுக்கு மட்டும் உரமானியம் வழங்கப்படும் என விவசாய அமைச்சர் கே டி லால்கந்த் தெரிவித்தார். உரிய காலத்தில் உரியவர்களுக்கு மட்டும் உரமானியங்கள் வழங்கப்படும் என அவர் தெரிவித்தார். ஒவ்வொரு அமைச்சும் எதிர்நோக்கி வரும் பிரச்சினைகள் குறித்து ஆராயப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் விவசாய ஆய்வு உதவியாளர் பதவி வெற்றிடங்கள் முப்பத்தி ஐந்து வீதம் வெற்றிடமாக உள்ளதாகவும் இதனால் உரமானியங்கள் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதம் மறைமுகமான போர் அல்ல என்று பாகிஸ்தானின் நேரடி போர் வியூகம் எனவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சுட்டிக்காட்டியுள்ளார். பயங்கரவாதத்தை ஆதரிப்பதன் மூலம் அண்டை நாடான பாகிஸ்தான் தொடர்ந்து போரில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தனது அண்டை வீட்டாரும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என நாம் விரும்புகிறோம். ஆனால் எங்கள் பலத்துக்கு சவால் விட்டால் இந்தியாவிடம் உள்ள நாயகர்களை அவர்கள் காண நேரிடும். இது மறைமுகமான போர் என கூற முடியாது. ஆபரேஷன் சிந்தூரின் போது கொல்லப்பட்டவர்களுக்கு அரசு மரியாதை கொடுத்துள்ளது பாகிஸ்தான். அவர்களின் சவப்பெட்டிகளில் பாகிஸ்தான் கொடி போர்த்தப்பட்டிருந்தது. ராணுவ வீரர்கள் இறந்தவர்களின் உடலுக்கு வீரவணக்கம் செலுத்துகின்றனர். பயங்கரவாதிகளின் நடவடிக்கை மறைமுக போர் அல்ல என்பதை இது காட்டுகிறது. பயங்கரவாதத்துக்கு ஆதரவளிப்பது பாகிஸ்தான் செய்வது மறைமுக போர் அல்ல, நேரடியான போர். பயங்கரவாதிகளுக்கு ஆதரவளிப்பது அவர்களின் போர் வியூகம். அவர்கள் போரில் ஈடுபாட்டுடன் இருந்தால் அதுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்றார். தனது பதவிக்காலம் முடிவடைந்து நாட்டிலிருந்து செல்லும் இலங்கைக்கான வத்திகான் தூதுவர் பிரதமர் Harini Amarasuriya சந்தித்துள்ளார். வத்திகானுடனான ராஜதந்திர உறவுகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைகிறது. இந்த நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர புரிந்துணர்வு மற்றும் நட்புறவை வலுப்படுத்துவதில் தூதுவர் உடெக்வே குறிப்பிடத்தக்க பங்களிப்பை பிரதமர் இதன்போது பாராட்டியுள்ளார். இந்த நிகழ்வு தொடர்பாக பிரதமர் தனது சமூக வலைதளத்திலும் பதிவிட்டு தூதுவருக்கு நன்றி தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி பெரும்பான்மையாக உள்ள உள்ளூராட்சி நிறுவனங்களில் தலைவர், துணைத் தலைவர் மற்றும் பிற முக்கிய பதவி தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி முக்கிய தீர்மானம் எடுத்துள்ளது. அதற்கமைய ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, சர்வஜன பலஜ உள்ளிட்ட பிற எதிர்க்கட்சிகளுக்கு பதவிகளை பகிர்ந்தளிப்பதன் மூலம் அதிகாரத்தை நிறுவ ஐக்கிய மக்கள் சக்தியின் மூத்த நிர்வாக குழு நேற்று முடிவு செய்தது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நேற்று காலை ஐக்கிய மக்கள் சக்தியின் மூத்த நிர்வாக குழு முதல் முறையாக கூடியது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மூத்த நிர்வாக குழு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் இந்த முடிவை ஒருமனதாக எடுத்ததாக கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு மூத்த உறுப்பினர் தெரிவித்தார். உள்ளூராட்சி தேர்தலில் எதிர்க்கட்சி பெரும்பான்மையாக உள்ள சபைகளில் அதிகாரத்தை நிறுவுவதில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, சர்வஜன பலய மற்றும் பிற கட்சிகளுடன் இணக்கமாக செயல்படும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
இத்துடன் tamilwin காலைநேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.